நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க போவது பாரம்பரிய ஜோதிடரும் அந்த பாரம்பரியத்தின் ஐந்தாம் தலைமுறையான ஜோதிடர். இன்றைய காலகட்டத்தில் சித்தர்கள் கூறிய வழிமுறைப்படி ஜோதிட ஆலோசனைகள் வழங்கி பலர் வாழ்வில் ஒளியேற்றிய ஜோதிடரும் பல ஜோதிடர்களை உருவாக்கிய ஜோதிடர் ஆசனும் ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலைய ஸ்தாபனமாகிய சிம்மம் ஸ்ரீ திருப்பதி ராஜன் அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் யூடியூப் சேனல் வழியாக தங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அது எப்பயா வருது?
இந்த 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வருதும்மா கார்த்திகை தீபம்.
இப்போ கார்த்திகை தீபத்துக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும்? பொதுவாகவே வீட்டில் சில பேர் கன்ஃபியூஷன், இத்தனை விளக்கு தான் ஏற்றணும், இதுதான் ஏற்றணும் அப்படின்ட்டு கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு விளக்கு என்ற ரீதியில் 27 நட்சத்திரத்துக்கு நீங்கள் 27 விளக்கு ஏற்றலாம். குறைந்தபட்சம் 27 விளக்கு ஏற்றுங்கம்மா. அதுக்கு மீறி எனக்கு வசதி இருக்குது, நான் ஏற்றுறேன் அப்படின்னாக்கா 27, 27 பெருக்கல் 54, 108 இந்த மாதிரி விளக்கு ஏற்றலாமா.
தீபம் எப்படிங்க ஏற்றலாம்?
புரியலம்மா, நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியல.
தீபம் எப்படி, எதை நோக்கி, எந்த திசையை நோக்கி ஏற்றலாம்?
பொதுவாக வந்துமா தீபம் வந்து வீட்டு வாசல் நோக்கி இருக்கணுமா. அதே போல் இன்னொரு பலர் செய்கிற தவறு என்ன அப்படின்னாக்கா, முதல்ல வீட்டில் இருக்க லட்சுமி விளக்குலேருந்து தீபத்தை ஏற்றிடுவாங்க. ஏற்றிட்டு அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து ஒன்றா பொருத்தி கடைசியில் வாசலில் கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாதுமா, அது மிகப்பெரிய தவறு. அது ஏன் அப்படின்னாக்கா தெய்வம் வெளில இருக்க தெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ளே அடைக்கிறோம். அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே விளக்கு ஏற்றிட்டு வெளியில் கொண்டு போனாக்கா வீட்டுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை கொண்டு போய் நீங்கள் வீட்டுக்கு வெளியில் விட்டதான் கணக்காயிரும், வாசலில் உட்கார வச்சா கணக்காயிரும். அது அப்படி இருக்கக்கூடாது. முதல்ல வீட்டு வாசலில் கோலம் போட்டு 5 தீபத்தை 4 திசை 4 தீபமும் ஒரு தீபம் வந்து வீட்டு வாசலை நோக்கியும் இருக்கணும். இந்த 5 தீபம் எந்த திசைனாலும் பரவாயில்ல, தெற்கு திசை வீடாக இருந்தால் கூட தெற்கு பார்த்து கூட ஏற்றலாம், தப்பு கிடையாது.
அது எந்த திசையில இருந்தாலும்
இந்த 5 விளக்கை ஏற்றிட்டு அடுத்து ஒவ்வொரு படிக்கட்டுலையும் விளக்கு வைக்கணும். படிக்கட்டில் வச்சுட்டு வீட்டு நிலைக்குள்ளனா விளக்கு வச்சுட்டு கடைசியாக தான் பூஜை ரூம் வந்து விளக்கு வைக்கணும். எல்லாத்துக்கும் கடைசியாக வந்து இந்த லட்சுமி விளக்கு ஏற்றுறீங்க, இப்போ தினசரி ஏற்றுறீங்களா, லட்சுமி விளக்கோ குத்து விளக்கோ எது ஏற்றுனாலும் சரி அந்த விளக்கு வந்து கடைசியாக தான் ஏற்றணும். ஏற்றி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தெய்வத்தை வீட்டுக்குள்ள அழைச்சா கணக்காயிரும்.
இப்போ எந்த எண்ணெய் உபயோகப்படுத்தலாமோ கார்த்திகை தீபம்னு சொல்லிட்டு?
பொதுவாக இழுப்பு எண்ணெய் உபயோகப்படுத்த ரொம்ப நல்லதுமா. இழுப்பு எண்ணெய்க்கு வந்து சிவன் வந்து வாசம் செய்கிற எண்ணெய், அதனால் இழுப்பு எண்ணெய் நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். இல்லை நான் எண்ணெயெல்லாம் கலந்து உபயோகப்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பசு நெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், இந்த 5 எண்ணெயும் இதில் வந்து நெய்யும் நல்லெண்ணெயும் ஒவ்வொரு சதவீதமும், அதில் பாதி விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், இந்த 5 எண்ணெயும் கலந்து உபயோகப்படுத்தலாமா. இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் தீப எண்ணெய்னு சொல்லி விற்கிறாங்க. அது பிசு பிசுப்பு தன்மை வராது. அதனால் தீப எண்ணெய் நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த எண்ணெயில் வந்து தவிட்டு எண்ணெய் வந்து கலந்துருப்பாங்கம்மா. அது உபயோகப்படுத்தி அந்த எண்ணெய் நீங்கள் ஏற்றுறதும் ஒன்று தான், ஏற்றாமல் இருக்கிறதும் ஒன்று தான். அதனால் ஒன்று சுத்தமான இழுப்பெண்ணெய் உபயோகப்படுத்துங்க, இல்லாட்டி இந்த 5 எண்ணெயை கலந்து உபயோகப்படுத்துங்க. இந்த ரெண்டுல நீங்கள் எது உபயோகப்படுத்தினாலும் கண்டிப்பாக தெய்வம் வீட்டுக்கு, குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வருமா.
இப்போ எந்த திரியை உபயோகப்படுத்தலாம்?
பொதுவாக பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பஞ்சுத்திரி உபயோகப்படுத்தலாம். பஞ்சுத்திரியோ அல்லது நூல் திரியோ உபயோகப்படுத்தலாம். தாமரை தண்டு திரி ரொம்ப விசேஷமே அப்படிம்பாங்க. ஆனால் தாமரை தண்டு திரியை நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க குத்து விளக்குக்கு மட்டும்தான் ஏற்றணும். வாசல் வைக்கக்கூடிய விளக்குக்கு நீங்கள் தாமரை தண்டு திரி ஏற்றக்கூடாது. ஒன்லி பஞ்சுத்திரி இல்லாட்டி நூல் திரி. பெரும்பாலும் பஞ்சுத்திரி வந்து ரொம்ப விசேஷம்.
இப்போ தீபம் ஏற்றுறோம் ஐயா. இப்போ அந்த தீபத்தை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது அப்படின்றாங்க ஐயா. இப்போ அது பதில் நம்ம வெத்தையோ வச்சு யூஸ் பண்ணலாமா ஐயா? தீபம் ஏற்றலாமா?
ஏம்மா, வெத்தலை வந்து எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடாதும்மா. மெயின் வாசலில் வந்து வாழை இலையை வச்சு தீபம் ஏற்றணுமா. படிக்கட்டில் வைக்கும்போது மா இலையை வச்சு தீபம் ஏற்றணும். வீட்டில் நிலப்படிக்கட்டெல்லாம் வைக்கும்போது மா இலையை வச்சு தான் தீபம் ஏற்றணும். பூஜை ரூமில் மட்டும்தான் வெத்தலை வச்சு தீபம் ஏற்றணுமா. அப்படி தீபம் ஏற்றிட்டு அந்த குத்து விளக்கு வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக குத்து விளக்கு கீழே பூ, மஞ்சள் பூ வைங்க. வெள்ளிக்கிழமை வரனால வெள்ளை பூவோ அல்லது மஞ்சள் பூவோ வைங்க. வச்சு தீபம் ஏற்றுக்கும்போது நல்லா இருக்குமா.
இப்போ எத்தனை மணிக்கு ஐயா தீபம் ஏற்றலாம்? சரியான நேரம் என்ன ஐயா?
பொதுவாக மாமா தீபம் ஏற்றுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 4:30 to 6மா. அப்படிங்கும்போது ஒரு 5, 5:15க்கு தீபம் ஏற்ற ஆரம்பித்தா நல்லா இருக்குமா.
இத்தனை நாட்களாக எப்படி விளக்கு ஏற்ற வேண்டும் என்று அறியாமல் இருந்தோம். தங்கள் கூறிய விளக்கங்கள் மிகவும் அருமையாக இருந்தது. மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷமா. கண்டிப்பாக அனைவரும் தீபம் ஏற்றுங்கள். அனைவர் வாழ்வையும் அந்த தீபத்தை போன்ற ஒளி அமையட்டும். அதற்கு எல்லாம் வல்ல ஈசனும் முருகப்பெருமானும் என் குலதெய்வமான பேச்சியம்மனும் உங்களுக்கு அருள் புரிவார்களாக. எல்லாம் நல்லதே நடக்கும். வணக்கம்மா.
நேயர்களே, ஐயா கூறியதை போன்று வருகின்ற கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றி வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்க வாங்க வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. இத்தகவல் யாருக்கேனும் பயன்படலாம். ஒருவர் வாழ்வில் ஒளி ஏற்றுவதன் மூலம் அதன் புண்ணியம் நமக்கும் நம் வம்சத்திற்கும் கிடைக்கும். இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல், ஜோதிட தகவல்களை பெற கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.